வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புதுக்கடை மேலதிக நீதிவான் பவித்ரா சஞ்சீவினி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். 2006ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க பணச்சலவை சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளமைக்கான போதுமான ஆதாரங்கள் உள்ளதாக சட்டமா அதிபர் குறிப்பிட்டமைக்கு அமையவே யோசித்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதற்கு அமைய வெலிக்கந்தையில் கைது செய்யப்பட்ட அவர் பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவரிடம் பல மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதை அடுத்து அவர் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடற்தொழில் சமூகத்தினரின் பிரதிநிதிகள் ஆகியோரின் பங்கு பெற்றலுடன் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடற்தொழில் சமூக பிரதிநிதிகளும் பங்கு பெற்றிருந்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையை எவ்வாறு கையாள்வது உள்ளிட்ட எதிர்கால தீர்மானங்கள் இந்த குழுவின் ஊடாக மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் இரண்டாவது நாளாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் 9 பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை நீக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முன்தினம் முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. பல்கலைக்கழக முன்றலில் நேற்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் சமஷ்டி ஆட்சி அமைக்கப்படுமாயின் நாடு அபிவிருத்தி பாதையில் முன்னோக்கி செல்லும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ரீதியில் வலிமையான நாடாகவும் இலங்கை மாற வாய்ப்புள்ளதாக ஞானமுத்து சிறிநேசன் குறிப்பிட்டுள்ளார். தனியார் வானொலி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இந்த மாதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 3650 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 3 வாரங்களில் மாத்திரம் டெங்கு நோயினால் 2 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளன. கொழும்பு மற்றும் கம்பக மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக மழைநீர் தேங்கி நிற்கும் இடங்களில் நுளம்புகள் பரவும் விகிதம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே டெங்கு நோய் தற்பொழுது அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனயின் பிரச்சார நடவடிக்கைகள் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிரச்சார நடவடிக்கைகளை அனுராதபுரத்தில் நேற்று ஆரம்பிப்பதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலவும் பாதகமான காலநிலையை கருத்தில் கொண்டு பிரச்சாரத்தை தொடர்வது பொருத்தமானது அல்ல என்றும் கட்சி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளன. கட்சி பிரதிநிதிகளின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எட்டப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர கரியவசம் தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த மாதம் 2ஆம் தேதி கட்சி தேசிய அமைப்பாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்சவின் தலைமையில் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை தொடங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவு வேளையில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை மேல் மாகாணத்தில் காலை வேளையில் மழையுடனான வானிலை நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, மேல் சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, நுவரேலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைகளின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு எதிர்ப்புகளை அடுத்து யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ள குறித்த கட்டடம் 2023ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 18ஆம் திகதி புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா உள்ளிட்டோர் பங்கேற்ற நிகழ்வு ஒன்றின் போது குறித்த கட்டடத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டப்பட்டு அதற்கான பெயர் பலகையும் திறந்து வைக்கப்பட்டது.
எனினும் அதில் யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டமைக்கு அரசியல் தரப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். அதே நேரம் இந்த விடயம் முக்கிய பேசுபொருளாகவும் மாறியிருந்தது. இந்த நிலையில் குறித்த கட்டிடம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என தற்பொழுது பெயர் மாற்றப்பட்டு அதற்கான பெயர் பலகையும் பொருத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படவுள்ள உப்பு தொகையின் முதல் தொகுதி எதிர்வரும் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி நாட்டை வந்தடையும் என அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்காக 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்திருந்தது. அதற்கு அமைய முதற்கட்டமாக 4050 மெட்ரிக் டன் உப்பு இன்றைய தினம் நாட்டுக்கு வரவுள்ளது. இந்தியாவிலிருந்து குறித்த உப்பு தொகை இறக்குமதி செய்யப்பட உள்ளதாகவும் அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி வழங்கியபடி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுடனும் அது தொடர்பான பல்வேறு முரண்பாடான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் சட்டத்தரணி நுவன் போகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் மக்கள் பேரவைக்கான இயக்கம் ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே சட்டத்தரணி இது குறித்து கருத்து தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கு பதிலாக மாற்று சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என பல சந்தர்ப்பங்களில் கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் என்ற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்தி அரசியல் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் மீதான ஒடுக்குமுறை செய்யும் வரலாற்றில் இவ்வாறான சட்டங்களை கொண்டு வருவது அந்த ஒடுக்குமுறையை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்லும் செயலாகவே இருக்கிறது. மேலும் ஜனநாயகம் குறித்து தெளிவான நிலைப்பாட்டில் இல்லாதது, பொருளாதாரம் தொடர்பாக கடந்த காலங்களில் அரசாங்கம் தெளிவான புரிந்துணர்வு இல்லாமையால் நாட்டு மக்கள் கடுமையான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஜனாதிபதியின் இந்திய மற்றும் சீன விஜயத்தின் போது எட்டப்பட்டதாக கூறப்படும் ஒப்பந்தங்கள் மற்றும் புரிந்துணர்வு உடன்படிக்கைகளின் அடிப்படையில் அந்த நாடுகளின் அதிகார நோக்கங்களுக்காக மக்களின் வளங்களை விற்கும் முறை அதே முறையில் செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்தியாவிற்கு வழங்கப்படும் என்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் அரசாங்கம் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் மற்றும் புரிந்துணர்வு உடன்படிக்கைகளின் விவரங்களை பொதுமக்களுக்கோ அல்லது பாராளுமன்றத்திற்கோ முன்வைக்கப்படவில்லை என்பதுடன் மேலும் இந்த விடயத்தில் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கு அரசாங்கம் பல்வேறு பிரச்சார திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றன என தெரிவித்தார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 121 ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் மொஸ்கோவா நகரை குறிவைத்து குறித்த ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரியசான் மற்றும் மாஸ்கோ உள்ளிட்ட 13 பிராந்தியங்களில் இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென் சீனா கடலில் முன்னெடுத்து வரும் அறிவியல் ஆய்வை பிலிப்பீன்ஸ் நிறுத்தி வைத்துள்ளது. சீனா கடலோர கடற்படை மற்றும் கடற்படையால் பிலிப்பீன்ஸ் கப்பல்கள் துன்புறுத்தப்பட்டதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பிலிப்பீன்ஸ் தெரிவித்துள்ளது. தென் சீனா கடலில் அண்டை நாடுகளுக்கு இடையே கருத்து மோதல் நிலவி வருவதாகவும் இது தற்பொழுது தீவிரமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ள 4 பணிய கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் அறிவித்துள்ளது. இதன்படி 4 பெண்கள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஈடாக இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 180 பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் அமலுக்கு வந்துள்ள போர் நிறுத்தத்தின் கீழ் நேற்றைய தினம் இரண்டாவது முறையாக கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. முதலாவது பரிமாற்றத்தின் போது 3 பணிய கைதிகள் விடுவிக்கப்பட்டதுடன் 90 பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டன. இதேவேளை அடுத்த வாரங்களில் விடுவிக்கப்பட உள்ள மீதமுள்ள 26 பணிய கைதிகள் பற்றிய தகவலையும் ஹமாஸ் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.